வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்பு. முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தி வந்துள்ளது. அவர்களது நீண்ட நாள் காத்திருப்பு முடிவுக்கு வந்துள்ளது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அறிவிப்பு வெளியாகிவிட்டது. தொழிலாளர் பணியகம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்கான தொழிற்துறை தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டை, அதாவது சிபிஐஐடபிள்யூ வெளியிட்டுள்ளது. இது மத்திய அரசு ஊழியர்களுக்கான கணிசமான அகவிலைப்படி டிஏ உயர்வுக்கு வழிவகுத்துள்ளது. குறியீட்டில் சிறிய சரிவு காணப்பட்டாலும் ஊழியர்களின் அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை எட்டுவது உறுதியாகி உள்ளது. AICPI குறியீட்டு எண் மூன்று புள்ளிகள் குறைந்து நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி எட்டாக உள்ளது. ஒரு மாத சதவீத மாற்றத்தில் இது முந்தைய மாதத்துடன் ஒப்பிடும்போது புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம் குறைந்துள்ளது. இந்த குறியீட்டு எண்களின் அடிப்படையில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி ஐம்பது சதவீதமாக உயரும். அதாவது அகவிலைப்படியில் நான்கு சதவீத ஏற்றம் இருக்கும். தற்போது ஊழியர்களின் அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலை நிவாரணம் நாற்பத்தி ஆறு சதவீதமாக உள்ளது. சமீப மாதங்களாக அதிகரித்து வரும் பணவீக்கத்தால் சிக்கி தவிக்கும் அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவீத டிஏ உயர்வு வரவேற்கத்தக்கதாக இருக்கும். தொழில்துறை தொழிலாளர்களுக்கான பணவீக்கத்தை அளவிடும் டிசம்பர் சிபிஐஐடபிள்யூ எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி எட்டுக்கு வந்துள்ளது. இது முந்தைய மாத எண்ணிக்கையான நூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்றை விட குறைவு. உணவு மற்றும் பானங்களின் விலையில் ஏற்பட்ட மாற்றம் குறியீட்டில் இந்த குறைவுக்கு முதன்மையான உந்துதலாக இருந்துள்ளது. இதன் மூலம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் டிஏ கணக்கிடுவதற்கு தேவையான அனைத்து குறியீடுகளும் இப்போது கிடைத்துவிட்டன. டிஏ உயர்வு மத்திய அரசு ஊழியர்களுக்கு கணிசமான சம்பள உயர்விற்கு வழிவகுக்கும். எடுத்துக்காட்டாக, குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் பதினெட்டாயிரமாக உள்ள ஒரு ஊழியருக்கு கூடுதலாக டிஏவில் மாதம் ரூபாய் ஒன்பதாயிரம் கிடைக்கும். இந்த முறை அகவிலைப்படி உயர்வு மற்றொரு நன்மையுடன் வருகிறது. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின்படி அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை தாண்டியதால் வீட்டு வாடகை கொடுப்பனவு அதாவது ஹெச்ஆர்ஏ கூறுகளும் உயரும். எக்ஸ், ஒய் மற்றும் இசட் நகரங்களில் தற்போது அடிப்படை கொடுப்பனவுகள் இருபத்தி ஏழு, பதினெட்டு மற்றும் ஒன்பதாக உள்ளன. அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை எட்டியவுடன் ஹெச்ஆர்ஏ முப்பது, இருபது மற்றும் பத்து சதவீதமாக மாற்றியமைக்கப்படும். ஹெச்ஆர்ஏ திருத்தம் அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஊதிய குழு பரிந்துரைகளின் ஒரு பகுதியாக இருப்பதால் இந்த அலவன்ஸை திருத்த தனி உத்தரவு தேவையில்லை. அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை எட்டியவுடன் சில மற்ற கொடுப்பனவுகளும் அதிகரிக்கும். டிஏ ஐம்பது சதவீதத்தை எட்டும் போது ஏழாவது ஊதிய குழு பரிந்துரைத்தபடி குறிப்பிட்ட அலவன்ஸ்கள் மற்றும் சம்பள கூறுகள் அதிகரிக்கப்படும். அந்த அலவன்ஸ்களின்படி வீட்டு வாடகை கொடுப்பனவு ஹெச்ஆர்ஏ, குழந்தைகள் கல்வி உதவித்தொகை அதாவது சைல்டு எஜுகேஷன் அலவன்ஸ், குழந்தை பராமரிப்புக்கான சிறப்பு உதவித்தொகை அதாவது special allowance for child care, விடுதி மானியம் அதாவது ஹாஸ்டல் சப்சிடி, இடமாற்றத்திற்கான டிஏ, தனிப்பட்ட விளைவுகளின் போக்குவரத்து டிஏ ஆன் டிரான்ஸ்ஃபர், பணிக்கொடை உச்சவரம்பு அதாவது கிராஜுவிட்டி சீலிங், ஆடை அலவன்ஸ், ட்ரெஸ் அலவன்ஸ், சொந்த போக்குவரத்திற்கான மைலேஜ் கொடுப்பனவு, தினசரி கொடுப்பனவு போன்ற அலவன்ஸ்கள் மற்றும் சம்பள கூறுகள் அதிகரிக்கப்படும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.